இனி 40 முடிந்தால் நியமனம் இல்லை. இந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு கேள்வி பல்வேறு வாட்ஸ்அப் தளத்தில் போயிட்டே இருக்குது. இந்த செய்தி வந்து தற்போது பொய், ஆனால் ஒரு காலத்தில் உண்மை. இது எப்போ வெளியான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2020 அக்டோபர் 10 வெளியான செய்தி, லாக்டவுன் சமயத்தில் வெளியான செய்தி. ஏடிஎம்கே பீரியடில் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பிறப்பித்த அரசாணையின் அடிப்படையில் தான் இந்த செய்தி வெளியாக இருக்குது. இது தற்போது நடைமுறையில் கிடையாது, இதை புரிஞ்சுக்குங்க. இதை பற்றி ஒரு வரலாறை பார்த்துட்டு இந்த செய்தியை முடிச்சுக்கலாம். இது எப்போ சார் வந்திருக்குன்னு பாருங்களேன். நம்ம கூகுளில் போய் பார்த்தா தெரியும். 2020 அக்டோபர் 10 வெளியாகிருக்கு. தினமலர் நாளும் வெளியாக இருக்குது, கல்வி செய்தியிலும் வெளியாகிருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 40 வயசுக்கு மேலே யாரெல்லாம் அரசு பணிக்கு வராங்களோ அவர்கிட்ட வேலை வாங்குறது கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று, அவர்கள் வந்து குறைந்த சர்வீஸ் தான் செய்கிறாங்க. ஒருத்தர் 50 வயசில் வேலைக்கு வந்து ஒரு 8 வருஷம் வேலை செய்கிறாரு. 55 வயசில் வேலை வந்து 3 வருஷம் வேலை செய்கிறாரு. 3 வருஷம் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு 10 வருஷத்துக்கான ரிட்டையர்மெண்ட் பணத்தை அனுபவிக்கிறாங்க. 20 வருஷத்துக்கு ரிட்டையர்மெண்ட் அனுபவிக்கிறாங்க. ஸோ ஒரு 50 வயசு 55 வயசில் வேலைக்கு போகிறவங்க மினிமம் 8 வருஷம் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஆனால் 60 வயசுக்கு மேலே 70, 75, 80 அப்படி உயிர் வாழும் போது என்னன்னா 20 வருஷம் சர்வீஸ் காலத்தை விட ஓய்வூதியம் தான் அதிகமாக அவங்களுக்கு போகுது. அதாவது சர்வீஸே செய்யாமல் 18, 15, 20 வருஷத்துக்கு வந்து ஓய்வூதியத்தை அனுபவிக்கிறாங்க. அப்போ இதை தடுக்கணும். இது வந்து நிறைய செலவினங்கள் அரசுக்கு ஏற்படுது, யங்ஸ்டர்ஸுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக அரசாணை பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த அரசாணை எண் தான் இது. அந்த அரசாணை எண் பார்த்தீங்கன்னா 12 30 ஜனவரி 2020. 2020 ஜனவரியில் வெளியிட்ட அந்த அரசாணை எப்போ செய்தி வழியாக வைரல் ஆச்சு அப்படின்னா அக்டோபர் 10 2020 செய்தி வழியாக வைரல் ஆச்சு. இது வைரலான பிறகு அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணுறாங்க. அப்படி கேன்சல் பண்ண பிறகு என்ன வருது அப்படின்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்ச பிறகு அரசாணை எண் 185 அக்டோபர் 10 தான், அக்டோபர் மாதம் 21 2023 அக்டோபர் 21ஆம் தேதி இந்த அரசாணை வெளியாக இருக்குது. இந்த அரசாணை என்னவோ இதுதான் இப்போ தற்போது நடைமுறையில் இருக்குது. ஜென்ரல் கேட்டகரி ஓசியை பொறுத்தவரையும் 53 வயசு வரையும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். மற்ற பிரிவினர் BC, BCM, MBC, DNC, SC, SC, ST அவங்களெல்லாம் 58 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். அதனால் வாட்ஸ்அப் தளத்தில் பரவிட்டு இருக்க இந்த செய்தியை பற்றி நீங்கள் யாருமே வருத்தப்பட தேவையில்ல, கலக்கமடைய தேவையில்ல. தற்போதைய நடைமுறையில் இருக்கிற அரசாணை இதுதான். ஓசி ஜென்ரல் 53 வயசு வரையும் அப்ளை பண்ணி ஜாப் போகலாம். பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி எல்லாம், எஸ்சி, எஸ்டி எல்லாம் 58 வருஷம் போகலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருஷம் கூடுதலாக வாய்ப்பு தருவாங்க. மாற்றுத்திறனாளியை பொறுத்தவரையும் உச்சபட்ச வயது வரம்பிலிருந்து 10 வருடம் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. 5லேருந்து 10 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க, அடுத்த செய்தியில் கொடுக்குறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த செய்தி யாரெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணால் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. இந்த மாதிரி ஒரு இமேஜை நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் பார்க்குறீங்க, இல்லை உங்களுக்கு யாராவது அனுப்புனாங்கன்னா இந்த வீடியோ லிங்க்கை அவங்களுக்கு அனுப்பிச்சிடுங்க. இதில் தெளிவாக விளக்கப்படுத்தியிருக்காங்க, நீங்களே போய் பார்த்துக்குங்க. இந்த செய்தி பொய்யானது. இதை வந்து திரும்பவும் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. இது பழசு, 2020ல் வெளியான செய்தி. யாரோ எங்கேயோ கொளுத்தி போட்டு இப்போ ஃபார்வர்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் அந்த செயலை செய்யாதீங்க. இந்த இமேஜை ஃபார்வர்ட் பண்ணதை விட இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து ஆயிஷாவில் இணைந்திருங்கள். இது போன்ற தகவலையும் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.